அம்மா அம்மா கொரட்டை சத்தத்தில் உறக்கம் வர மாட்டேங்குமா. ஷோ எம்மா, எனக்கே இப்போந்தான் உறக்கம் வந்து கொரட்டை விடுறதை நிப்பாட்டுமா, தூக்கம் வர மாட்டேங்குது. இது யாரு? எப்பா எப்பா உறங்க விடுங்க, ரெண்டு பேரும் கொரட்டை விட்டுட்டே இருக்காதியோ. எம்மா ஷோ எனக்கே இப்பந்தான் உறக்க வந்து உறங்கவே விட மாட்டேங்குதுவோ. எம்மா எம்மா
என்னடி சவுத்து முடி உறங்கி தொலைட்டி நேரம் கெட்ட நேரத்தில் என்னடி
கொரட்டை விடுகத நிப்பாட்டுமா.
ஆ ஆ ஆ உறங்க உறங்கி.
இல்ல முருகா, இல்ல முருகா, முருகா முருகா, கோயிலுக்கு நடந்து தானே முருகா, முருகா.
முருகாவா? எப்பா முருகனை கூட்டிட்டு கிடக்க உறக்கத்துல. முருகா முருகான்னு உறங்க விடுப்பா.
எடி அக்கா, உறங்கவே விட மாட்டேங்குது வட்டி, ரெண்டு பேரும் கொரட்டை விட்டுட்டே இருக்குதோ.
எடி நீ இன்னும் தூங்கலையாட்டி?
எங்க தூங்குதுக்கு பயமா இருக்குட்டி, ரெண்டு பேரும் கொரட்டை விட்டுட்டே இருக்காவோ. நானும் அம்மைக்கு எடைக்குள்ளெல்லாம் தலைய தலைய வச்சு வச்சு தூங்குதே, உறக்க வர மாட்டேங்குது, பயமா இருக்குட்டி.
சோ திடீர்னு முருகா முருகான்னு கூப்பிட்டுன்னு பயந்துட்டு முட்டி, அதான் எந்திரிச்சு. சரி உறங்கு உறங்கு.
எனக்கு எங்க தூக்கம் வருது, தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏடி இவள முழிச்சாட்டி இருக்க? ஏம்மா ஆமா, எங்கம்மா உறங்கவே விட மாட்டேங்க, ரெண்டு பேரும் கொரட்டை விட்டுட்டே இருக்குதியே.
ஆமா தூங்க விடுமா.
இது என்ன கொடுமையா இருக்கு, சாமத்துல எந்திரிச்சு நின்னுட்டு படுத்து உறங்கு கட்டி முடிச்சு பக்கம் ரெண்டு மூஞ்சி மூஞ்ச பார்த்து பேசிட்டு இருக்குதுவா. பயந்துட்டேன். படு படு தூங்கு, கொரட்டை விடாதம்மா தயவு செஞ்சு. தூங்க கட்டி தூங்க கட்டி.
ஏ சொட்டா, உள்ள போய் படுவோம், குளிர்ந்த காற்றடிக்கும். பின்ன இருமல் இருமல் வந்துட்டு என் உயிரை போட்டு வாங்கக்கூடாது. சொட்டா உறங்கிட்டேனா? ஏவை
கொஞ்ச நேரம் முட்டி கண்ணு சொக்குன உடனே உள்ள போறேன்.
சவத்த ஏவை, உங்களுக்கு கண்ணு சொக்கு ஒரு மாதிரி உள்ள போய் படுவோம். கண்ணு சொக்குனா என் உயிரெல்லாம் போட்டு வாங்கி எனக்கு தூக்கிட்டு இழுத்துட்டு போக முடியாது. உள்ள போவும் மனுஷா.
போற விட்டி கொஞ்சம் இருட்டி.
சொட்டை உள்ள போய் படுவாய். பின்ன இருமல் இருமல்.
இருமல் வந்து நான் என் உயிரை எடுத்து தின்னு தீர்த்துருவாரு. போவ எந்தியும் அவன் இவளோடி கடந்துக்கிட்டு எந்திரிச்சு உள்ள போக வேற இழுத்து தள்ளிட்டு போட்டுவான். இங்க வந்து உறங்குனேன்னு எனக்கு தூக்கிட்டு போக முடியாது. வாய் உள்ள போகும்.
என்ன டீ நீ கொஞ்ச நேரம் படுக்க விடுதியாட்டி, நான் போறேன். எம்மா நல்ல அழகா காத்தடிக்குவிட்டி, வீட்டுல கொசு கடிக்குவு.
கொசு கடிக்கும்னா நல்லா ஊற்றிக்கிட்டு வந்திருக்கிற அந்த நாட்டத்துக்கு அம்மா மேல சுத்தி சுத்தி வருவு. கடிச்சா கடியை வாங்கிட்டு கடையும் இவனை பறிச்சு இருந்துக்கிட்டு என் உயிரை வாங்கக்கூடாது. உறங்கிட்டே இருந்தா எவன் கொண்டு உள்ள இழுத்து போடுவான். எனக்கு இழுத்து தூக்கி போடுவா கழியும். போ உள்ளே போட என் உயிரை வாங்காது. உறக்கம் வரும். ஒரு பத்து நிமிஷம் நான் சாஞ்சிக்கிட்டு வருவேன். போவும்.
அந்த காலத்துல எல்லாம் நான் இங்க
வாயை நிப்பாட்டிக்கிற வாயக்குள்ள கல்ல விட்டு ஆட்டட்டுமா. நீர் நொந்த கால கதையெல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்க நேரம் இல்ல. மரியாதை செஞ்சு உள்ள போயிரும்.
வரமிட்டி. அம்மா பத்ராளி, ஏட்டி
ஆ
பத்ராளி, ஏட்டி எந்திக்காளா பாரு. ஏகண்ணு அவளை கொஞ்சம் எழுப்பி விடு. பத்ராளி
என்ன ஏன்
கொஞ்சம் இங்க பாரேன். ஏட்டி
என்ன ஓய்
ஏட்டி கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருட்டி. ஏ பத்து
என்ன ஓய் என்ன
பத்ராளி, என்னவோ கெட்ட கனவா வருவிட்டி. ஒரு செம்புல தண்ணி மட்டும் கோரிட்டு வாயா.
நீர் எந்திரிச்சிட்டு எந்திரிச்சாச்சு இல்ல, நடந்து போய் குடிச்சிட்டு உறங்கிட்டு இருக்காள பட்டு பத்து நாளைக்கு ஒத்த நாளைக்கு நான் போற நில்லும். அவ இவ்வளோ ஓடி கடந்துக்கிட்டு உறங்கவா விடுது. இவ்வளவு நேரம் அவ்வளோ கூட கிடந்து பாடா பட்டாச்சு. இப்ப உம்ம கிட்ட கிடந்துக்கிட்டு எந்திரிச்சு போய் தண்ணியை குடிக்க இல்லாம மோர
கோவப்படாட்டி, போயிட்டு வாட்டி.
போறேன்.
ஐயா ஐயா காற்றுக்கு தும்மல் வர ஆரம்பிச்சுட்டு வளர்க்க. மணி ஒரு பன்னெண்டரை ஒண்ணு இருக்குமா? என்ன கொசு கடி கடிக்கு வைப்பாச்சு. யாரு ஏவாங்க இருட்டுல கண்ணுக்கிற மட்டுக்கு மணி எத்தனை? எப்பா பாப்பா யார் இது? ராத்திரி இவ இவன் அந்த சிரிக்கி அதான் மணி எத்தனைன்னு கேட்டக்கு உழைச்சிக்கிட்டு போறா. இவன் இதுக்கு ராத்திரி லவலாத்து போட்டுட்டு சிரியா? ஏடி ஏடி லட்சுமி, ஏதாச்சும் பிரச்சனையாடி? எதுக்கு இந்த சாமத்துல அங்க எங்க லோலோன்னு கிரியா வரணுமாட்டி? ஐயா அப்பா போற வழியில சுடுகாட்டுல போய் ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வீட்டுக்கு வா. சமத்து முடி போய் பாட்டி. எதுக்கு இவ சாமத்துல கிடந்து சிரிச்சுட்டு கிடக்கா? ஒருவேளை கக்குசி குசு வீட்டுல உடஞ்சி போயிருக்குமோ என்ன இளவன் நமக்கு என்னத்துக்கு இவ பாடு. உறக்கம் மண்ணாங்கட்டி வருவு. உள்ள போய் படுத்தா கொசு அளவு என்ன கடி கடிக்கு வாப்பா. கொசு மறைஞ்சு அடிக்கானுவோ அடிக்க நேரம் கடிக்க மாட்டேங்க, அடிக்க ஆரம்பிக்குது அது வேலையா. என்னத்தை போட்டு சொல்ல கொசு வச்சு அளவு எதுக்கு இருக்குன்னே தெரியல. மூஞ்சி முட்டி ஜாவதான் செய்ய போறோம் போல இருக்குது.
எங்க அம்மா எந்திரிச்சு என்ன பாத்துறாமல வீட்ல.
ஊதா ஒரு ரெண்டு நிமிஷம் இருட்டி. இங்க பாரு, நான் என் சித்தப்பா மகளை கூட்டிட்டு வந்திருக்கேன். யாரும் பாத்துறாம எதுக்கு இப்ப நீங்க வர சொன்ன சொல்லி? எனக்கு காலையில ஊருக்கு போகணும். சுருதி, அதுக்கு தான் மட்டும் உன்னை வர சொன்னேன். சுருதி, நீ ஊருக்கு போகும்போது என் மேல கோவம் இல்லாம போட்டி சுருதி. நீ இல்லைன்னா எனக்கு யாருட்டி இருக்கா? எல்லாத்தையும் மறந்துட்டியா சுருதி? சுருதி, மகேஷ், நான் முத படிக்கணும் மகேஷ். எங்க அம்மா என்கிட்ட அதை தான் சொல்லியிருக்காங்க. படிப்பு முடிச்ச உடனே உன்னை பத்தி பேசணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளீஸ், நேரம் ஆகுது, என்ன விடு, நான் போட்டும். ஏலா, அவதான் போவட்டுங்க, அலால வாயாம்ல. ஒருத்தர் ராத்திரி நேரம் அவனும் பேசுறதுல அவன் என் உயிரையும் போட்டு வாங்குதான். சீக்கிரம் வாழ மகேஷ். ஏடே ஏடே.
என்னம்மா?
நீ என்னட்டு இங்க வந்து கிடக்க? அவர் தண்ணி எடுத்து கேட்டாருன்னு முழிச்சு பார்க்க ஒன்ன காணல. நீ எதுக்கு இங்க ஒத்தையில வந்து கிடக்க? பியாய் புடியா, உள்ள வா.
எனக்கு உறக்கம் வர மாட்டேங்குது. உள்ள கடந்து கொரட்டை விட்டுட்டே இருக்குதியே. திடீர் திடீர்னு அப்பா முழிக்க, திடீர் திடீர்னு நீ முழிக்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. நீ போ.
ஏடி, என்னத்தையும் பார்த்து பயந்து தொலைஞ்சிடாத, உள்ள வந்து படுவா.
உங்க கொரட்டையை விடமா நான் பயப்பட போறேன். என்ன கொரட்டை சிறையா இருக்குது. சும்மாவே உறக்க வர மாட்டேங்குது. போங்க, நீ போய் படுனதுலேயே படுத்துக்கிடுங்க.
என்னத்தையும் செஞ்சு தொலை. இவர் வேற சாமங்கிட்ட சாமத்துல தான் எழுப்பி விட்டு தண்ணி எடுத்துட்டு வா, வெண்ணி எடுத்துட்டு வான்னு உயிரை வாங்குவார். எனக்கும் தான் உறக்கம் கண்ண கண்ண சொரு. ஒண்ணுகளாவது உறங்க விடுதுவலா நிம்மதியா? சீக்கிரமா வர மாட்டீங்க? ப்ளீஸ் சீக்கிரமா, பயமா இருக்கு சுருதி. டைம் ஆகுது மகேஷ், நான் போறேன். எனக்கு காலையில ஊருக்கு போகணும். சுரு, மிஸ் you D. எல்லாத்தையும் மறந்துட்டியா சுரு? மகேஷ், நான் ஒண்ணுமே மறக்கல, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. இப்போதைக்கு நான் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணணும். படிக்கிறது ஒண்ணுக்காவாத்த குரூப், இதுக்கு ஓவர் சீன் வேற இவளுக்கு. ஏலா, அவதான் படிக்கணும்னு சொல்லுதால கலெக்டர் படிப்பு. நீ வாடா. பெரிய கலெக்டர் படிக்க மாதிரி படம் வச்சுட்டு கிடக்கா. இங்க இருந்து அடுத்த ஊரு, இதுக்கு இவ்வளவு படம் வச்சுட்டு கிடக்கா. வா மகேஷ், உறக்கம் வருது. ஏடி, ஊதா, மானங்கெட்டவள, ரோசங்கெட்டவள, ராத்திரி நேரம் எங்கடி திரியா? யாரு? ஆ, உன்னை பெத்த ஆத்தாக்காரி. இங்க வாட்டி நீ, எரும மாடு. எங்கடி வந்திருக்க பன்னெண்டு மணிக்கு அப்புறம்? சவத்து மூடி நீ வந்தேன்னு வையி. யாத்தாடி யாத்தா, சுரு, இவங்க யாரு? வா போயிருவோம். ஏடி ஓடு. ஊர்க்காரங்க பார்த்தாங்கன்னு வையி, புடிச்சு கொண்டு கட்டி வச்சிருவாங்க, ஓடிரு. எம்மா, நீயா? எம்மா, மகேஷுக்கு இந்த புள்ளைகிட்ட ஐயோ, என்னென்ன சொல்றதுக்கு? மகேஷுக்கு என்ன குறைச்சலா இருந்தா உனக்கு என்ன சீமைய வித்தவளா? எதுக்கு இந்த ராத்திரி ஒரு ஆம்பளை பையன் கூட இங்க வந்து நிக்க?
அம்மா, அவனுக்கு படிப்புல சந்தேகமா? ஆமா ஆமா கூட படிச்ச பிள்ளை ஒரு டவுட் வந்துட்டு, அதுக்கு தான் காலையில பரீட்சை அதுக்கு தான் வந்தோம் அத்தை. இந்த பிள்ளை எனக்கு முதல்ல தெரியும். ஏடி ஊதா, அவன் எக்கேடு சீரழிஞ்சு போனா உனக்கு என்னடி? இவனுக்கு துணைக்கு நீ வந்திருக்க, உனக்கு சிரிக்கி வாட்டி வீட்டுக்கு. எத்தனை நான் அதான் கூப்பிட்டேன், அவளை அடிக்காதீங்க. வாயை கிழிச்சிருவேன்ல, உங்க ஆத்தாக்காரிக்கு காலையில இருக்கு. பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு சாமத்துல இப்படி இங்கன வந்து நிக்கியா? உங்க உங்க அம்மா பைக்கில வத்தனையா வண்டி வண்டியா கதை விடுவா. இதெல்லாம் அவளுக்கு கண்ணுக்கு தெரியாதா? இன்னைக்கு ஒரு வழிகால நீ வாட்டிக்கு கொண்ட முடி. ஐயையோ, சுருதி ஊதா ஊதாமா ஊதா. இன்னைக்கு காலைல சூடு வச்சு தொங்க விடுத மட்டும் வந்தேன். அம்மா மன்னிச்சிருமா, இனி வர மாட்டேம்மா. உதவின்னு வந்தேன், விட்டுருமா. உதவி பண்ணதுக்கு வாட்டி. ஐயையோ, மன்னிச்சிருடி ஊதா, ஊதா. என்ன செய்யறதுக்கு?